இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசு நிலைப்பாடு. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ரெண்டு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ஐந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். சிமியோன் ஆசிமொழிகள் இயேசுவின் தாயையும் தந்தையும் வியப்பில் ஆழ்த்தியது. அவற்றில் மூன்று குறிப்புகள் காணப்படுகின்றன. ஒன்று, இஸ்ரேல் மக்கள் பல வீழ்ச்சி அடைவ, வேறு பல எழுச்சியுடையவ. இஸ்ரேல் இயேசுவை முன்னிட்டு பிளவுபடும். குறிப்பாக அதன் தலைவர்கள் இயேசுவை கொலைக்கு ஒப்புக்கொடுப்பார்கள். வீடு கட்டுகிறவர்களால் ஆகாதென்று தள்ளப்பட்ட கல் மூலைக்கு தலைக்கல்லாக கடவுளால் நியமிக்கப்பட்டதை உணராமல் அதில் இடறுவார்கள். மறைநூல் அறிஞர்களும் தலைமை குருக்களும் இயேசு இந்த கூற்று தங்களை குறித்து சொல்லப்பட்டது என்பதை உணர்ந்தன. அதே வேளையில் இகழப்பட்ட கலிலேயாவின் மக்கள் கூட்டம், அவரால் நலம் பெற்றோரின் கூட்டம், அவரில் தாவீதின் மைந்தனை அடையாளம் கண்டு இறுதி வரை அவரை பின்பற்றியது. இவனை சிலுவையில் அறையும் என்று கூக்குரலிட்ட தலைமை குருக்களின் கூலிப்படையில் அவர்கள் சேராமல் ஒதுங்கியிருந்து ஆண்டவருக்கென்று தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களாக எழுச்சியை கண்டார்கள். இரண்டு, இயேசு எதிர்க்கப்படும் அடையாளமாக இருப்பார். இயேசு தூய்மை தீட்டு கட்டுப்பாடுகளையும் ஒழுங்குகளையும் மீறியவராய் கறைப்பட்டவர்கள் என்று புறக்கணிக்கப்பட்ட சடங்கு பூர்வமாக விலக்கி வைக்கப்பட்ட தீட்டான பெண்கள், தொழுநோயாளிகள், பார்வை இழந்தவர்கள் ஆகியோரை தன்னிடம் சேர்த்து கொண்டார். பாவிகள் என்பதால் நட்புக்கு உறவுக்கும் ஆகாதவர்கள் என்றெண்ணப்பட்ட வரி தண்டுவோருடன் உணவருந்தி நட்பு காட்டினார். கடவுள் மீட்பு எல்லா நாட்டவருக்கும் உரியது என்று கூறி இஸ்ரேலரின் தத்துவத்தை கண்டனத்துக்குள்ளாக்கினார். ஓய்வு நாள் கடைபிடிப்பதில் நீதியும் இரக்கம் மேலோங்கி காணப்பட வேண்டும் என கூறி தொடர்ந்து ஓய்வு நாள்களிலும் அது வழிபாடுகளின் ஊடாகவும் நலமளிக்கும் பணியை செய்தார். இவை அனைத்து பல சமய தலைவர்களுக்கும் அடிப்படைவாதிகளுக்கும் அவ தடை செய்யப்பட்டு அப்புறப்படுத்தப்பட வேண்டியவ என அடையாளப்படுத்தியது. இப்படி அவ எதிர்க்கப்படும் அடையாளமாக வாழ்ந்தார். மூன்றாவது, இவ்வித எதிர்ப்புணர்வுகள் பலரிடம் மறைவான எண்ணங்களாகவே இருந்தன.
ஆனால் அவ்வப்போது இயேசு அவற்றை கண்டுபிடித்து அம்பலப்படுத்தினார். அவர் முடக்குவாதமுற்ற மனிதரை நோக்கி உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொன்னபோது பலர் அதை இறை வலிப்பு என்று எண்ணினர். இதை இயேசு உணர்ந்து அவர்களின் மறைவான எண்ணங்களை வெளிக்கொணர்ந்தார். அதுபோலவே தொழுகை கூடத்திலிருந்த கை சூம்பியவரை நலமாக்குவாரோ என்று அவரை குற்றப்படுத்த மறைவான எண்ணம் கொண்டவர்களாய் இருந்தன. அவர்களுடைய எண்ணங்களையும் இயேசு வெளிக்கொணர்ந்தார். அன்பார்ந்தவர்களே, சிமியோன் குழந்தை இயேசுவை பார்த்து இறைவாக்குரைக்கிறார். இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்கள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இயேசு பலருடைய வீழ்ச்சிக்கு எப்படி காரணமாக இருக்க முடியும்? நாம் இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு எதிராக இருந்தால், நமது வாழ்வில் மதிப்பீடுகளை ஒரு பொருட்டாக எண்ணாமல் வாழ்ந்தால் நமது வாழ்க்கை முறையே நமது வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்துவிடும். இறையாட்சியின் மதிப்பீடுகளை இயேசு உயர்த்து பிடிக்கிற போது நிச்சயம் அது பலர் வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கும். இயேசுவின் வருகை பலர் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும். இந்த சமுதாயத்தில் புறந்தள்ளப்பட்டவர்கள், ஏழைகள், வறியவர்கள், அடிமைப்படுத்தப்பட்டவர்கள், மீட்பே கிடையாது என்று முத்திரை குத்தப்பட்டவர்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் வார்த்தைகள் எழுச்சியை கொடுப்பதாக இருக்கும். அவர் அவர்களுக்காகவே இந்த உலகிற்கு வந்திருக்கிறார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். முடங்கி போயிருந்த அவர்களுக்கு புதிய வாழ்வு தருவதன் மூலமாக இயேசு அவர்களுக்கு எழுச்சி ஊட்டுகிறார். இயேசு எப்படி எதிர்க்கப்பட அடையாளமாக இருப்பார்? எப்போதும் நாம் உண்மைக்காக நீதிக்காக உழைக்கும் போது நிச்சயம் எதிர்ப்புகள் இருக்கும். நாம் நடுநிலைமையாக இருக்க முடியாது. இயேசுவின் பக்கம் இல்லை என்றால் அவருக்கு எதிரானவர்கள்தான் நாம். ஆக இயேசு எதிர்க்கப்பட அடையாளமாக இருப்பார் என்பது அவரின் நீதியை, உண்மையை, நேர்மையை பறைசாற்றுவதாக இருக்கிறது. எனவே நாம் இயேசுவை போல விழுமியங்களின் சார்பிலே இருந்து அவருக்கு உறுதுணையாக குரல் கொடுப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இயேசுவின் நிலைப்பாட்டை ஏற்று செயல்படுத்துகின்றேனா? இறையாட்சி மதிப்பீடுகளுக்காக உழைக்க முன்வருகின்றேனா? இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு எதிரான செயல்களை வன்மையாக கண்டிக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசு நிலைப்பாட்டை ஏற்று செயல்படுத்துவோம். இறையாட்சி மதிப்பீடுகளுக்காக உழைக்க முன்வரவும், இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு எதிரான செயல்களை வன்மையாக கண்டிக்கவும் வரம் தாரும். ஆமீன்.